வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? M T பிரியாணியும் ஆனியன் ரைத்தா தாங்க. ஆனியன் ரைத்தா தெரியும், M T பிரியாணி நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து நம்ம பாத்திரத்தில் தம் பிரியாணி இல்லைங்க, குக்கரில் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன பொருள் பார்க்கலாங்க. தாளிக்கிறதுக்கு பாருங்கள், பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த மராட்டி முக்கு, கல்பாசி, ரோஜா இதழ், அன்னாச்சி பூ இதெல்லாம் எடுத்தாச்சுங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு தனியாக எடுத்தாச்சு. ஹோல் கரம் மசாலா ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். சரிங்களா? ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுட்டேன். ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளிக்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு பத்து பல், கொஞ்சம் இஞ்சி, கல்பாசி, பட்டை, கிராம்பு, ரெண்டு பத்தை தேங்காய், ரெண்டு சி இது காஞ்ச மிளகாய். இது வந்து அரைக்கிறதுக்குங்க. இதை தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இது தாளிக்கிறதுக்கு, இது அரைக்கிறதுக்கு. புதினா கொத்தமல்லி எடுத்து கழுவி வச்சுட்டேங்க. ஒரு டம்ளர் அரிசி வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நான் எடுத்திருக்க அரிசி வந்து ஆஃப் பாயில் ரைஸுங்க. வாங்க இப்போ குக்கரை வச்சு அதில் வந்து கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிட்டேங்க. அதோட ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. நெய் போடும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக எடுத்து போட்டேங்க. இப்போ நம்ம அந்த ஹோல் கரம் மசாலா வச்சுருக்கோம் இல்லைங்களா, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ முக்கு, கல்பாசி, அது எல்லாத்தையும் போட்டுடலாங்க. போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுங்க. போட்டுட்டு பொறுமையாக நல்லா வதக்கி விடுங்க. இந்த பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கீரி தான் வச்சுருக்கேங்க, ஸ்ப்ளிட் பண்ணி அதையும் போட்டுடுங்க. போட்டு காரம் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாங்க. அதை பாருங்கள், முந்திரி பருப்பும் போட்டாச்சுங்க. போட்டுட்டு பொறுமையாக வதக்கி விடுங்க. நல்லா கலர் அந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணுங்க. அது அளவுக்கு வர வதக்கிட்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கழுவி, அதையும் எடுத்து போட்டுட்டு பொறுமையாக கிளறி விடுங்களேன். ஈஸியாக இந்தமாரி விரத காலத்துல எல்லாம் வந்துட்டு நம்ம வெஜ் பிரியாணியும் அதே ஒரு மாதிரி போர் அடித்த மாதிரி இருக்குங்க. எ எண்ணெயும் செஞ்சு சாப்பிட முடியாது. இந்தமாரி M T பிரியாணி இம்மிடியேட்டாக செஞ்சு சாப்பிட்லாங்க. சரிங்களா? அதுக்காக தான் நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ இதை கிளறிட்டு நம்ம அரைக்கிறதுக்கு வச்சுருந்தோம்ல அந்த பொருளெல்லாம் அரைச்சாச்சு பாருங்கள். தேங்காய், பட்டை, கிராம்பு, காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு, அந்த கல்பாசி இதெல்லாம் போட்டு அரைச்சாச்சுங்க. அரைச்சி அதை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தயிர் வந்துட்டு ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாங்க. நல்லா கெட்டி தயிர் பரப்போட்டு வீட்டில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தயிரை எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி இது நல்லா இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தயிர் ஊற்றணுங்க. பாருங்கள், இந்த கிளறி வரும்போதே அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா பிரியாணி அந்த வாசம் நல்லா கம கமன்னு வருங்க.
கிளறி விட்டு இந்த ஒரு ரெண்டு கரண்டி நல்லா கெட்டி தயிர் எடுத்து ஊற்றிக்கிங்க. ஊற்றி இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. தயிரையும் சேர்த்தி கிளறிட்டு நான் வந்து பொன்னி புழுங்கல் அரிசியோ பிரியாணி அரிசியோ யூஸ் பண்ணலைங்க, ஆஃப் பாயில் ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். அந்த அரிசியும் இதில் போட்டு நம்ம கிளறிடணுங்க. இப்போ தயிர் ஊற்றி கிளறோம் இல்லையா, கிளறதோடையே அந்த அரிசி தண்ணியை சுத்தமாக வடிச்சுக்கிட்டு அதையும் எடுத்து இதிலே போட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விடுங்க. அந்த எம்டி பிரியாணி வந்து அதிகபட்சம் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கால் மணி நேரம் தாங்க, ஈஸியாக செஞ்சிடலாங்க. குக்கரில் தானே செய்கிறோம், சீக்கிரம் ஆகிடும். எல்லாம் நீங்கள் பொருள் ரெடி பண்ணுற நேரம் தான். அடுப்பில் வச்சிங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் தான் விறுவிறுன்னு ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சா. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை இதில் போட்டுருங்க. போட்டு ரொம்ப போட்டு கிளறாதீங்க, பொறுமையாக அப்படியே க எல்லாம் கலந்து வர்ற மாதிரி கிளறி விட்டுட்டு அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது இல்லைங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. இதுதான் கணக்கு. ஆஃப் பாயில் ரைஸ்க்கும் அதுதான், சரிங்களா? பொன்னி அரிசியாக இருந்தால் மூணு டம்ளர் ஊற்றுவோம், பிரியாணி அரிசியாக இருந்தால் ஒன்றரை டம்ளர் ஊற்றுவோம். இந்த ஆஃப் பாயில் ரைஸ்க்கு வந்துட்டு ரெண்டு டம்ளர் ஊற்றணுங்க. இதில் இருக்க தண்ணியை கணக்கு பண்ணிவிட்டு ஊற்றிக்கிங்க, சரிங்களா? இதில் இப்போ இருக்கிறது பாருங்கள், அந்த தண்ணி விட்டுருக்குல்ல, இப்போ நம்ம தண்ணியை ஊற்ற கிடையாது, அந்த அரைச்சதும் தே தயிர் இதெல்லாம் ஊற்றுனது தான். இப்போ நான் இதுக்கு வந்துட்டு இருக்கிறது ஒரு டம்ளர் தண்ணி வரும், மீதி ஒரு டம்ளர் ஊற்றி இதுக்கு தேவையான உப்பை போட்டு கிளறி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம குக்கர் மூடியை மூடணுங்க. அப்படியே ஒரு கிளறு மட்டும் கிளறி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டுடலாங்க. அதாவது கொதிக்கணும், கொதிச்சதுக்கப்புறம் குக்கர் மூடணுங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி மூடினீங்கன்னா அந்த விசில் வரும்போது தண்ணியெல்லாம் வெளியே இதாகுங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பித்ததும் மூடுங்க, தண்ணி வெளியே வராது அந்த அளவு, அதுக்காக தான், சரிங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப் தாங்க, நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடிடலாங்க. மூடி வச்சுட்டு கரெக்டாக மூணே மூணு விசிலுங்க, உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆகிடுங்க. அந்த விசில் சீக்கிரம் வந்துடும், ஏன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுல்ல. பாருங்கள், விசில் வந்தாச்சு, ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. திறந்து பாருங்கள், சூப்பரான எம்டி பிரியாணி ரெடிங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் அப்படியே அந்த பக்கம் தள்ளி நிற்கணுங்க. இந்த பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எம்டி பிரியாணி. இதுக்கு வந்து ஒரு கத்திரிக்காய் சா தால்சா வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த தால்சா வேணுமோ நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து ஆனியன் ரைத்தா தான் வச்சுருக்கேங்க. எங்கள் பாப்பாவுக்கு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு அதுதான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஆனியன் ரைத்தா வச்சு இந்த எம்டி பிரியாணி அவளுக்கு ஒரு கப்பு தான் வைப்பேன், இன்னொரு கப்பு அவள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எடுத்து வச்சு ரெடி பண்ணியாச்சுங்க. சூப்பரான எம்டி பிரியாணி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.